Hello my dear friends, welcome back to M S love P A channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் பின்னாடி வீட்டிலே கூழ் ஊற்றுனாங்க. ஸோ அங்கே தான் போய் கூழெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட போகிறோம். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா நண்பர்களும் ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கஷ்டப்பட்டு குடும்ப பெண்கள் எல்லாருமே வந்து எதாவது சாதிக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறோம். அந்த முயற்சியை ஊக்கப்படுத்துகிற விதமாக ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. ஸோ வாங்க இப்போ வந்து கூழ் ஊற்றுற இடத்துக்கு போகலாம். போயிட்டு கூழெல்லாம் வாங்கிட்டு வர போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய லைஃப் ஸ்டைல் பற்றி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து நல்ல கமெண்ட்ஸ் நிறைய வருது தான். பேட் கமெண்ட்ஸ்க்கான ரிப்ளைவாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் எல்லாருமே ரிப்பீட்டடாக என்ன சொல்கிறீங்கன்னா, நான் வந்து பண்ண துரோகத்துக்கு நீ வந்து நல்லாவே இருக்க மாட்டேன், நல்லாவே இருக்க மாட்டேன், இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருக்கீங்க. நான் நல்லா இல்லாமல் இருந்தால் அவ்வளோ சந்தோஷமாக ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் எல்லாருக்குமே நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி இதுதான். அவ்வளோ சந்தோஷப்படுவீங்களா? வேணா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி கூட செத்து போயிடுறேன், என் குழந்தைங்க வீட்டுக்கடன் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கிறீங்களா, இப்படியெல்லாம் கமெண்ட் கொடுக்குறீங்களேன்னு எனக்கு திரும்பி கேட்கணும்னு தோணும். ஏன்னா நான் உயிர் வாழ்கிறது எனக்காக கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். என்னை வீடியோவில் நிறைய வாட்டி நோட் பண்ணியிருக்கீங்களா? நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். படித்த மாதிரி நான் என்னைக்காவது நடந்திருக்கேனா? படித்த பிள்ளைங்க எல்லாம் எந்த அளவுக்கு ஒரு மாடர்னாக ஒரு வேலைக்கு போயிட்டு எவ்வளோ ஒரு ஸ்டைலிஷாக அதுக்கான ஒரு எஜுகேஷ்னல் லெவலோட வெளியே இருப்பாங்க. நான் அந்த மாதிரி என்றைக்குமே நடந்ததே கிடையாது. அப்பயே தெரியலையா உங்களுக்கெல்லாம் நான் எனக்காக வாழல, என் பிள்ளைங்களுக்காக தான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன பிள்ளையில உண்மையாலுமே ஃப்ரெண்ட்ஸ் டுவெல்த்து வரைக்கும் நான் படித்தப்ப பார்த்தீங்கன்னா பயங்கர மேக்கப் பண்ணுவேன், பயங்கர ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேருந்து எல்லாமே இருப்பேன். மேக்கப் தான் வாழ்க்கையா அப்படி நான் சொல்ல வரல. அந்தளவுக்கு இருந்தேன்னா இன்றைக்கி நான் வெறும் நைட்டி, அழுக்கு நைட்டியோட தலை வாராமல் முகம் கழுவாமல் எத்தனையோ வீடியோ கால் போட்டிருக்கேன். அதை போயிட்டு பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி கமெண்ட் கொடுக்காத. அதே போல் ஒரு பொண்ணு அமுச்சிருக்கு, ஆ உங்கள் அக்கா உங்ககிட்ட பேசுது, உங்கள் அக்கா பிள்ளைங்களாம் உங்ககிட்ட பேசுது, இதெல்லாம் நான் நம்பணுமா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அக்கா நேராக பேசாட்டி பேப்பரில் பேசுவா. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. வேணா எங்கள் வீட்டில் வந்து செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ பக்கத்தில் வர்றதும் ஃபஸ்ட் ஒய்ஃபோட பொண்ணு தான். இப்போ நான் சாப்பிட்றேன் பார்த்தீங்களா, உட்காந்து போய் கூழெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி வீட்டில் தான் வந்து கூழ் ஊற்றுனாங்க. அப்புறமா வந்து அவங்க கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாமே வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் உட்காந்து சாப்பிட்றேன்ல, இது எங்கள் அக்கா வீடு தான். அக்கா பிள்ளைங்க கூட தான் நான் எனி டைம் இருப்பேன், சரிங்களா? அவள் விட்டு போகிறான்னா யாரை நம்பி விட்டு போகிறா? நம்ம தங்கச்சி வீட்டில் இருக்கா, குழந்தைங்கள பார்த்துப்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் விட்டு போகிறா, சரிங்களா? சுற்றி ஆளுங்களே இல்லாத இடத்துல ஒரு வயசுக்கு வர மாதிரி பிள்ளைங்களை தனியாக விட்டு போக முடியுமா? யோசிச்சு பாருங்கள் எல்லாத்தையும். குடும்பத்தில் நாங்கள் ஒத்துமையாக இருக்கோம், நீங்கள் வந்து கண்ட கமெண்டெல்லாம் கொடுத்து எங்களை பிரிச்சிடாமல் இருங்க, சரிங்களா? நான் இது வந்து அந்த மாதிரி கமெண்ட் கொடுக்குறவங்கள தான் கோவமாக பேசுகிறேன், மற்ற நண்பர்களை நான் கோவமாக பேசலை. அதுக்கப்புறம் கூழெல்லாம் நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீடியோ எடுக்கிறதும் எங்கள் அக்கா பொண்ணு தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா கருவாடு குழம்புலாம் கொடுத்துருந்தாங்க. பயங்கர டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்டு கீரை மாதிரி இருக்கும் பெருசு பெருசாக, அதெல்லாம் போட்டு சமைப்பாங்க. வருஷம் வருஷம் இங்கே வந்ததுலேருந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே அன்பான ஃபேமிலி பார்த்தீங்கன்னா பின்னாடி வீடு தான். ஸோ நாங்கள் வந்து இங்கே பெருசாக வீடுங்க இல்லாதால எந்த ஃபங்க்ஷன்னாலும் நாங்கள் அவங்கள கூப்பிடுவோம், அவங்க எங்களை கூப்பிடுவாங்க. நாங்கள் ரெண்டு பேரே தான் மாற்றி மாற்றி செலிப்ரேட் பண்ணிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு இடம், ரொம்ப தூரம் மக்கள்லாம் பார்க்குறதுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர். இப்போ ஒரு ஹாப்பியான நியூஸ் என்னென்னா, தம்பிக்கு வந்து ரொம்ப நாளாக அவனுக்கு வண்டினா ரொம்ப ஆசை ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் ஒவ்வொரு வாட்டி கடைக்கு போவோமா, பணம் இருக்காதா பாப்போமா அப்படியே வந்துடுவோம், பாப்போமா வந்துடுவோம், ஒரு ஏக்கத்தோடயே வந்துடுவோம், எங்களால் வாங்கவே முடியாது அப்படின்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு கடையில் இந்த மாதிரி குட்டி வண்டி பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. ஸோ தம்பி வளர்ந்துருவான் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணால். அதனால் வந்து பார்த்த உடனே அவர் வந்து பரவாயில்ல, மற்ற செலவெல்லாம் குறைச்சிட்டு குழந்தைங்க சந்தோஷம் தான் முக்கியம், நம்ம இதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினாரு. நான் இதுக்கு முன்னாடியே கைலாங்கடையில் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது கம்மியாக இருக்குமா செகண்ட் ஹேண்ட்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு. அது எதுவுமே வந்து அந்தளவுக்கு கொஞ்சம் சரியில்லை. இரநூத்தம்பது ரூபாயில கைலாங்கடையில் இருந்துச்சு. ஆனால் நம்ம தான் மேற்கொண்டு செலவு பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சரி, அதனால் இது பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு நான் ஆன்லைனில் பார்த்த விலை அதிகமாக இருந்துச்சு. இது ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஒர்த்தாக. நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தம்பியோட எக்ஸ்பெக்டேஷன் சூப்பராக இருந்துச்சு. டாட்டா பாய்.